ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாளை சூரிய கிரகணம். இப்போ தான் சந்திர கிரகணம் போச்சு இல்லைங்களா? கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னாவே கிரகணம்னா ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் அப்போலேருந்தே பாட்டிமார்கள் அம்மாலாம் சொல்லியிருப்பாங்க, கிரகணம்னா இப்படி தான் இருக்கணும், இதை தான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி நீ பண்ணேன்னா குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனையாடு, ரொம்ப சேஃபாக இரு, நம்மக்கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்துட்டே இருப்பாங்க. அதாவது ப்ரெக்னென்ட் ஆனவொடனே சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு ப்ரெக்னென்சி முன்னாடி ஒரு கிரகணம்லாம் ஒரு விஷயமாவே இருக்காது. ஆனால் ப்ரெக்னென்ட் ஆன ஒரு குழந்தைய வயிற்றுல சுமக்கும் போது சின்ன சின்ன விஷயத்தை நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம். அது ரொம்ப நம்ம எல்லா கர்ப்பிணிகள் எல்லாரும் பயப்படுற விஷயம் வந்து கிரகணம் தான். அதாவது என்னைக்கு செப்டம்பர் 8ஆம் தேதி வந்து பௌர்ணமி இரவில் சந்திர கிரகணம் நடந்துச்சு. இந்த கிரகணம் சுமார் 3.5 மணி நேரம் நீடிச்சுது. இதனிடையே இன்னும் 9 நாட்களுக்கு பிறகு ஒரு சூரிய கிரகணம், அதாவது 21ஆம் தேதி மகாலயபட்சம்னு ஒரு அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதாவது பித்ருக்கள் இறந்த ஆன்மாக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் மேலேருந்து 15 நாள் வந்து நம்ம கூட தங்கி 21வது நாள் 15வது நாள் இங்கேருந்து மேலே போவாங்க. அந்த மாதிரி சொல்கிற அந்த நாள் மகாலயபட்சத்தில் 21ஆம் தேதி இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குதுங்க. கண்டிப்பாக சூரிய கிரகணம்னா கர்ப்பிணி பெண்கள் சேஃபாக இருக்கணும். எந்த நேரத்தில் தொடங்குது, என்ன டைமிங் அப்படின்றத சொல்கிறேன். 21/9/2025 அன்றைக்கு கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? இது எத்தனை மணிக்குன்றது ஃபஸ்ட்டு கிளியராக புரிஞ்சுக்கோங்க. நைட்டு 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 மணிக்கு முடியுது. அதாவது சூரிய கிரகணத்தோட காலம் சுமார் 4.5 மணி நேரம் இருக்கும், சரிங்களா? ஸோ நைட்டில் நடக்கிறதால கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? இது வந்து நம்ம பகுதிக்கு வந்து தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவில் வந்து தெரியாது. இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சூரியன், எல்லாருக்கும் ஒரே சந்திரன் இல்லைங்களா? எதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த சொல்கிறாங்கன்றப்ப அந்த கதிர்வீச்சோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த கர்ப்பிணி பெண்களை தாக்குச்சு அப்படின்றப்ப ஸ்கின் அலர்ஜி வரும். அந்த நேரத்தில் வெளியே போகக்கூடாது சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எல்லாரும் அந்த டைமில் தூங்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 7th month மேலே இருக்கீங்கன்றப்ப வயிறு உப்புசமாக இருக்கும், தூக்கமே வராது, நடந்துகிட்டே இருப்பீங்க, முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க, யூரின் போயிட்டு போயிட்டு வருப்பீங்க. ஸோ இந்த டைமில் எல்லாரும் முழிக்கிற நேரமும் இருக்குது. ஏன்னா நானும் ஒரு கர்ப்பிணியாக இருந்து வந்த ஒரு பொண்ணுன்றதால ஸோ நைட் 11 o'clock to 3:30 ஒரு உள்ள தூங்கிடலாம் அப்படிலாம் நடக்கவே நடக்காது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் மோஸ்ட்லி வெளியே வராதிங்க. நைட்டு சாப்பிட்ற ஃபுட் லைட்டாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹெவி ஃபுட் வந்து எடுத்துக்காதுங்க, டைஜஷன் ஆகாமல் போயிடும். மோஸ்ட்லி அந்த டைமில் யாரும் வெளியே போக மாட்டீங்க, எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருப்பீங்க. அந்த டைம் வந்து தூக்கம் வரலன்றதுக்காக ஃபோன் நோண்டுறது, லேப்டாப் வச்சு ஏதாச்சும் நோண்டுறது அதெல்லாம் வேண்டாம். ரிலாக்ஸ்டாக அமைதியாக படுத்துகிட்டே இருங்க, எதுவுமே பண்ணாதீங்க, ஓவர் திங்கிங் எதுவும் பண்ணாதீங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக அமைதியாக இருங்க. குழந்தைய பற்றி மட்டுமே யோசிங்க, குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு நினச்சிக்கோங்க. அந்த டைமில் நம்ம நார்மலாகவே குழந்தைய பற்றி குழந்தைய தாட் இருக்கும். ஆனால் அந்த கிரக நேரத்தில் நினைக்கும் போது அதோட பவர் இன்னும் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம நினைக்கிறத நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டீங்க, நிறைய தண்ணி குடிச்சிட்டிங்கன்றப்ப யூரின் போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் கண்ட்ரோலாக தண்ணி குடிங்க, சரிங்களா? அதாவது அந்த டைமில் ஒரு வேளை வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்குன்றப்போ ஒரு டப் மாதிரி தான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதில் யூரின் போயிட்டு கிரகணம்லாம் முடிஞ்ச அப்புறம் எடுத்துன்னு ஊற்றிட்டு காலை எழுந்தோடனே குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் நார்மலாக ஒரு விளக்கேற்றி வச்சு உங்கள் நார்மல் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் கிரகணம்ன்றது நைட் நடக்கிறதால கர்ப்பிணி பெண்கள் வந்து இது கட் பண்ண போகிறதில்ல, இது சமைக்க போகிறதில்ல, மோஸ்ட்லி எங்கேயும் வெளியே போக போகிறதில்ல. மோஸ்ட்லி போகிறது வந்து யூரின் போவீங்க, இல்லை எழுந்து உட்காந்துட்டு இருப்பீங்க, திரும்பி திரும்பி படுத்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி பண்ணுங்க. இருந்தாலும் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப கிரகணம் நடக்குதுன்றப்ப ரொம்பலாம் யோசிக்க வேணாம். ஏன்னா அப்போல்லாம் வந்து ஒரு ஸ்கேன் இல்லை, செக்கப் இல்லை, எதுவுமே இல்லை. குழந்தைகள் வந்து குறைபாடோடு பிறந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் வந்து ஸ்கேன் பண்ணுறப்ப டாக்டர் வந்து நம்ம குழந்தை ஆரோக்கியமாக தான் இருக்குன்றத சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கிரகணம் நடக்கிறப்ப ரொம்ப பயப்படலாம் வேணாம், நார்மலாக இருங்க. ஒன் இந்த மாதிரி கிரகம் நடக்குதுன்னு கர்ப்பிணிகளுக்கு தெரியணும், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லாத மாதிரி இருந்தேன். ஆனால் ப்ரெக்னென்ட் ஆனவுடனே எல்லாமே கவனிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா என்ன தாக்குற எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா என் குழந்தை எதையும் பண்ணுறக்கூடாதுன்றத ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தேன். ஸோ அதனால் கண்டிப்பாக கர்ப்பிணிகள் நீங்களும் அப்படி தான் யோசிப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா அழகாக க்யூட்டாக குழந்தை கொழு கொழுன்னு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சுகப்பிரசவ முறையில் பிறக்கணுன்றதுக்கான நான் உங்களுக்காக கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.